திரு அருணன், இன்னைக்கு மார்க்சிஸ்ட் மாநில செயலாளர் கே பாலகிருஷ்ணனும் மருத்துவமனை போய் பார்த்துட்டு ஆறுதல் சொல்லியிருக்காரு. அவரும் சில விஷயங்களை வந்து இப்படிலாம் பண்ணியிருக்க கூடாது, காவல்துறைக்கும் மற்ற கீழ்நிலை இந்த மாதிரியான சட்டவிரோத செயலில் ஈடுபடுறவங்களுக்கும் ஒரு பிணைப்பு இருக்குன்னு அவரும் சில மாற்று கருத்தை முரண்களை முன் வச்சிருக்கிறார். நீங்க எப்படி பார்க்குறீங்க? முதற்கட்டமா அரசனுடைய நடவடிக்கை போதுமானதா இருக்குதா, இல்லை எதிர்க்கட்சிகள் சொல்லக்கூடியதுல முழுமையான நியாயம் இருக்குதா உங்க பார்வை?
எங்களுடைய மாநில செயலாளர் தோழர் கே பாலகிருஷ்ணன் வந்து அங்க போய் பார்த்துட்டு ரொம்ப வேதனையை தெரிவித்து அந்த மக்களுக்கு ஆறுதலை சொல்லி ஒரு பேட்டியும் கொடுத்திருக்கார். அந்த பேட்டியை நான் முழுசா கேட்டுட்டு வர்றேன். அவர் ஒரு அடிப்படையான விஷயத்தை குறிப்பிடுறார். இது நிகழ்ந்தவுடன் இங்கே திமுக நண்பர் குறிப்பிட்டது போல பல நடவடிக்கைகளை முதலமைச்சர் மேற்கொண்டிருக்கிறார். அந்த மாவட்ட எஸ்பிஐயே சஸ்பெண்ட் பண்ணியிருக்கிறார். அதிலிருந்து வரிசையா இதெல்லாம் சரிதான். ஆனால் என்ன ஒரு அடிப்படையான கேள்வி எங்களுடைய செயலாளர் அந்த பேட்டியில எழுப்புகிறார் என்றால், இந்த மாதிரி கள்ளச்சாராயம் இந்த மக்கள்கிட்ட நான் கேட்டேன், பல ஆண்டுகளாக விற்கிறாங்கங்க. ஒருத்தர் சொன்னார இந்த அளவுக்கு 30 ஆண்டுகளாக விற்கிறாங்கங்க. இதெல்லாம் ரொம்ப இயல்பான விஷயம்ங்க. நாங்க பொதுவா டெய்லி வாங்கி குடிச்சு சாப்பிட்டு தான் போயிட்டு இருக்கோம். அப்ப அது வந்து ஒரு ரெகுலரா சாதாரணமா நடக்கிற மாதிரி நடந்திருக்கு அந்த பகுதியில என்று நமக்கு இப்ப தெரியுது. இன்னும் வேற என்னென்ன பகுதிகளில் இருக்கோ எனக்கு அதை கேட்ட உடனே ரொம்ப அதிர்ச்சியா இருந்துச்சு. ஆகவே இந்த மாதிரி நடந்துகிட்டு இருக்குது. இவர் என்ன கேட்கிறாருன்னு எங்க செயலாளர், இந்த மாதிரி கள்ளச்சாராயம் அது மெத்தனால் கலந்து அதனால கள்ளச்சாராயம் அங்கே விற்கப்படுகிறது என்றால் அது போலீஸுக்கு தெரியாம நடந்திருக்காது. இது வந்து எல்லாருக்கும் எளிமையா தெரியக்கூடிய ஒரு விஷயம். பல ஆண்டுகளாக இந்த விவகாரம் நடந்திருக்கு. அப்ப அந்த பகுதி போலீஸ் அதிகாரிகள் பொறுப்பு உண்டா இல்லையா? வித்தவங்களை கைது பண்ணிருக்கீங்க, விற்க அனுமதித்த அந்த அதிகாரிகள் எங்க? அவங்களுக்கு வெறும் சஸ்பெண்ட் தானா, வெறும் இடைநீக்கம் தானா? இதுல என்ன சிக்கலை நம்மளே மறந்துடுவோம். வாழ்க்கை போற போக்குல பல விவகாரங்கள் வந்து விழும். அவங்க வந்து அந்த இடைநீக்க அதை வைத்து அவங்க போவாங்க வருவாங்க, அப்புறமேல அதை மறந்துடுவோம். பழையபடி எங்கேயாவது ஒரு இடத்துல போய் பழையபடி உட்காந்துருவாங்க. எங்க செயலாளர் என்ன சொல்றாருன்னா, இனிமேலாவது இந்த மாதிரியான கள்ளச்சாராயத்தை விற்க கூடாது, அதை தடுக்க வேண்டிய போலீஸ் அதிகாரிகளும் ரெவன்யூ அதிகாரிகளும் உடந்தையாக இருந்திருக்கிறார்கள். அவர்களை கைது செய்து அவங்க மீது வழக்கு போடணும்.
இல்ல, நீங்க ஒரு இடித்து ஒரு கருத்தை சொல்றீங்க. அந்த போலீஸ் துறை யாருகிட்ட இருக்கு? முதலமைச்சர் கிட்ட இருக்கு. அது வந்து ஒரு நிர்வாக தோல்வி. இப்ப வந்து நேரடியா முதலமைச்சர் கிட்ட இது போகுது. இந்த அரசுடைய நிர்வாக தோல்வி, செயல்படாத அரசுன்னு வரக்கூடிய பார்வையும் நீங்க சொல்லக்கூடிய அந்த பார்வையும் இணைச்சு பார்க்க முடியுமா, இல்ல பிரிச்சு பார்க்கணுமா?
ஏங்க, நீங்க அதிமுக வந்து அது ஒரு வார்த்தையை சொல்லி செயல்படாத அரசுன்னு ஒட்டுமொத்தமா சொல்லுவாங்கங்க.
ம்.
அவங்க எதிர்கட்சினா அப்படித்தான் சொல்லுவாங்க. அவங்க தங்களை வந்து பிரதான எதிர்கட்சி. இப்ப ஜவஹர் அலி அப்படித்தானே பேசுறாரு, எதுவுமே சரியில்லையா?
ம். ம். ம்.
அப்ப அவங்க கொண்டு வந்த நலத்திட்டங்கள் எதுவுமே ஒண்ணும் சரியில்லை. அந்த நலத்திட்டங்களை பெருமளவுக்கு சிறப்பாக நிறைவேற்றி இருப்பது எதுவுமே சரியில்லையா? அவர் அப்படித்தான் சொல்லுவார்.
ம்.
பட் நாங்க என்ன பாக்குறோம், அப்படி அவங்கள மாதிரி நாங்க ஒட்டுமொத்தமான ஒரு நிலைப்பாட்டுக்கு வரல.
ம். ம்.
ஆனா பல விஷயங்களில் சிறப்பாக செயல்படக்கூடிய திமுக அரசு, ஸ்டாலின் அவர்கள் தலைமையிலான இந்த அரசு இந்த விஷயத்திலே வந்து ஒரு சரியான ஒரு நடவடிக்கையை சமீப காலத்துல எடுக்கவில்லை என்பதனுடைய வெளிப்பாடுதான்.
ம். ம். ம்.
அதுக்கு தான் அவர் குறிப்பா இனிமேல் நடக்கக்கூடாது என்றால் என்ன செய்யணும்?
ம்.
வெறும் சஸ்பென்ஷன், இடைநீக்கம்.
ம்.
அந்த அதிகாரிகள் அவங்க, அதான் நான் சொன்னேன்னா அந்த இடைநீக்கம் எல்லாம் அவங்க சமாளிச்சு வரக்கூடியவங்க அந்த அதிகாரிகள்லாம் அவங்க குற்றவாளிகள்.
ம். ம்.
இதான் எங்களுடைய செயலாளர் செல்கிற மிக முக்கியமான வித்தவங்க குற்றவாளினா.
இல்ல, மரக்கான விஷயத்திலிருந்து பாடம் கத்துக்கலையா நம்ம? மரக்கான விஷயமும் இதே மாதிரி எல்லா கட்சிகளும் கூட இருந்த கூட்டணி கட்சிகளுமே பல முரண்பாட்ட கருத்துக்களை வச்சீங்க, என்ன செய்யணும்னு சொன்னீங்க. அதற்கு பிறகு ஒரு வருஷம் கழிச்சு இப்படி நடக்குதுன்னா அப்ப அதுல இருந்து இன்னும் நம்ம பாடம் கத்துக்கலையா?
இல்ல, மரக்காணத்துல அந்த செய்த அந்த தவறு, அந்த உடந்தையா இருந்தவங்க, கள்ளச்சாராயம் விற்பதற்கு உடந்தையாக இருந்த ரெவென்யூ மற்றும் போலீஸ் அதிகாரிகள், அவங்க மீது இன்னும் கடுமையான நடவடிக்கை எடுத்திருந்தால் மற்ற அதிகாரிகளுக்கு, மற்ற மாவட்டங்கள், மற்ற பகுதியில் இருக்கக்கூடிய அதிகாரிகளுக்கு பயம் வந்திருக்கணும்ல.
ம். ம்.
அந்த பயம் வராததுனாலதான் இப்ப கள்ளக்குறிச்சியில் நடந்திருக்குங்கிறோம் நாங்க.
ஓ.
அப்ப இனிமேலாவது பயத்தை வரவழைக்க வேண்டும் என்றால் நீங்க அதை அனுமதித்த அந்த அதிகாரிகளையும் குற்றவாளிகள் ஆக்குக, அவர்களையும் கைது செய்து வழக்கு போடுக.
ம். ம்.
அவங்க வேணா அவங்க வந்து வாதாடி வரட்டும்.
ம்.
நீங்க இப்படி ஒரு பயத்தை நீங்க கொடுக்கலைன்னா ஒண்ணும் முடியாதுங்க.
ம்.
அதாவது ரொம்ப வேதனையா இருக்கு. நான் அதெல்லாம் பார்த்துட்டு வரும்போது ரொம்ப மனசு கஷ்டமா இருக்கு.
ம்.
இங்க வந்து உடனே ராஜினாமா பண்ணணும் முதலமைச்சர்னு சொல்லிட்டு போயிடுவாங்க.
ம்.
நல்ல வேளைக்கு ஜவஹர் அலியே சொன்னார், ஆமா அந்த காலத்துல எதிர்கட்சிகள் தான் எங்களை பார்த்து ராஜினாமா பண்ணுங்கன்னு சொன்னாங்க அப்படின்னு.
ம்.
ராஜினாமா பண்ணாரா எடப்பாடியாரு? அதுக்கு தானே உதாரணமா திமுக நண்பர் கேட்டாரு, தூத்துக்குடி துப்பாக்கி சூடு.
ம். ம். முடிக்கட்டும், முடிக்கட்டும். ம்.
அது துப்பாக்கி சூடு நேரடியாக எடப்பாடியாருடைய போலீசார் மக்கள் மீது நடத்திய வன்முறை, அதற்கு அவர் நேரடி பொறுப்பு.
ம்.
அதுலயே அவர் ராஜினாமா பண்ணலையே. அது அவங்க கேட்பாங்க. பட் அது தீர்வு இல்லை என்பது அவங்களுக்கும் தெரியும், எல்லாருக்கும் தெரியும்.
ம். ஓகே.
அதனாலதான் எங்க கட்சி காங்கிரீட்டா சொல்லுது, இனிமே இது நடக்கக்கூடாது என்றால் இந்த மாதிரியான ஒரு கராரான கண்டிப்பான நடவடிக்கையை நீங்கள் அதிகாரிகள் மீது எடுக்கவில்லை என்றால் கொஞ்ச நாள்ல இதெல்லாம் மறந்துடுவோம், வேற ஏதேனும் ஒரு சிக்கல்கள் வரும், பிரச்சனைகள் வரும்.
ம். ம்.
வாழ்க்கை அப்படித்தான் இருக்குது.
ஓகே. ம்.
சரி, தொடர்ந்து பேசலாம். திரு பாலு இணைப்பில் இல்லை, அவர் முதற்கட்ட கருத்தை என்ன சொல்லலை. நான்
தோழர் என்னதான் சொல்ல வராருன்னு கேட்டீங்களா? எதுவுமே கேட்க மாட்டீங்களே நெறியாளர்.
என்ன கேட்கல உங்களுக்கு?
என்னதான் அவர் சொல்ல வராரு? இந்த அரசாங்கத்தை கண்டிக்கிறீங்களா கண்டிக்கலையா? ஒரே வார்த்தை கேளுங்க.
ஏன் அவர் தான் சொல்றாருல.
இந்த அரசாங்கத்தை நீங்க கண்டிக்கிறீங்களா இல்லையான்னு கேளுங்க
ஏங்க சரி, நீங்க ஒரு வார்த்தையில சொல்லிருங்க திரு அருணன், நான் பாலு கிட்ட போறேன், அவர் காத்திருக்கார்.
ஏங்க இவர் எனக்கு விஷயத்தை பூரா ஒற்றை சொல்ல நீங்க கண்டிக்கிறீங்களா இல்லையா? இதுல
தோழர். அதை சொல்லுங்க தோழர். இது போன்ற சம்பவங்கள் தொடருத, இந்த அரசாங்கத்தை கண்டிக்கிறீங்களா இல்லையா? அதை மட்டும் சொல்லுங்க தோழர்.
சரி,
ஏங்க நீங்க சொல்ற மாதிரி பதில் சொல்லணும் அவசியம் எனக்கு இல்லைங்க.
ரைட், நன்றி நன்றி நன்றி.
நீங்க சரி எப்படி வேணாலும் சொல்லுங்களேன், அதை சொல்லுங்களேன் பாப்போம்.
சரி, நன்றி. ரைட் ரைட். இல்ல இல்ல இல்ல, இருங்க இருங்க, நான் வரேன்.
இல்லங்க, என்னை பேச விடுங்க. அவர் இப்படித்தாங்க மிரட்டுவார். இவரை பத்தி எனக்கு தெரியும்.
நான் மிரட்டுறேனா தோழர்?
நாங்க மிரட்டி தானே பேசுறீங்க. சொல்லு சொல்லு அப்படின்னா இது பேர் மிரட்டல் இல்லாம நீங்க என்னங்க கேக்குறது, நான் என்ன
சரி, ஓகே ஓகே ஓகே,
சொல்லுங்க தோழர்.
இல்ல நாங்க வந்து உருப்படியான ஆலோசனை தரோம். உங்களை மாதிரி ராஜினாமா பண்ணு ராஜினாமா பண்ணிட்டு மிரட்டி பேசுறது இல்ல.
நீ எங்க ஆட்சியில எத்தனை முறை ராஜினாமா பண்ணு பண்ணு பண்ணுன்ட்டு எதுக்கடுத்தெல்லாம் உங்களை மேல கட்சி தோழமை கட்சிகள், திமுக தோழமை கட்சிகள் அன்னைக்கு எப்படியெல்லாம் திமுகவுக்கு
ரைட். நன்றி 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 நன்றி. இல்ல இல்ல இல்ல, விடுங்க, இருங்க. சரி, இருங்க. ரைட், நன்றி. நான் வரேன் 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 ஜவஹர் அலி.
இல்ல இல்ல
வால் பிடிச்சி எங்க அரசாங்கத்தின் மீது அவலங்களை எல்லாம் கொட்டி தீர்த்தீங்க என்பதை நாடு அறியும், உலகம் அறியும்.
சரி சரி, ஜவஹர் அலி, இல்ல இருங்க இருங்க, வரேன் வரேன்.
அதெல்லாம் மறந்து விடக்கூடாது தோழர்.
சரி விடுங்க ஜவஹர் அலி, இருங்க இருங்க இருங்க.
எங்க பாஜகவுக்கு எடுபடியாக இருந்த எடப்பாடி.
உங்களுக்கு இதை தவிர்த்து எதுவுமே தெரியாது. இதை தவிர்த்து எதுவுமே தெரியாது.
சரி, நன்றி நன்றி. நான் வரேன் வரேன் ஜவஹர் அலி.
எடுத்தோடனே BJP எங்க வந்துச்சீங்க?
சரி சரி ஜவஹர் அலி, இருங்க ஜவஹர் அலி.
BJP இருங்க, BJPக்கு எதுக்கு என்ன சம்பந்தம் இருக்கு?
சரி விடுங்க. சரி, நன்றி.
BJPக்கு எதுக்கு என்ன சம்பந்தம் இருக்கு?
நான் வரேன் நான் வரேன் நான் வரேன் வரேன்.
நீங்க நேரடியா இந்த சம்பவத்துக்கு பதில் சொல்லுங்க தோழர்.
ஏங்க அவர் வாய் வெடிச்சது வாய்
நீங்க BJP எங்க வந்துச்சு?
ஜவஹர் அலி இருங்க, வரேன் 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 வரேன்.
நேரடியா ஏங்க நேரடியா பதில். இது வந்து மிக கொடுமையானது, எதிர்காலத்து நடக்கக்கூடாது. இப்ப நடந்ததற்கும் அதிகாரிகளை கைது செய்யணும்.
இப்பதான் இதே
அதிகாரிகளை கைது செய்யணும் சொல்ற கட்சி எங்க கட்சி? அவங்க கட்சி இல்ல.
யார கைது செய்யணும்?
சரி, நன்றி நன்றி. வரேன் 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 வரேன். ஓகே,
அந்த
அதிகாரிகளை,
திரு
அதிகாரிகளுடைய தலைவர்
இந்த மாவட்ட
பாலு இணைப்புல இருக்காரு.
யாரு?
அதிகாரிகளை.
சரி, வரேன் வரேன் வரேன்.
அதிகாரிகளுடைய தலைவர் அமைச்சர் முதலமைச்சர் இல்லையா?
சரி, இல்ல ஜவஹர் அலி, இல்ல இல்ல இருங்க இருங்க ஜவஹர் அலி, இருங்க இருங்க இருங்க.
ஏங்க இது வேற அடாவடி
இல்லங்க,
சரி இருங்க.
பேச்சு,
இல்ல
விவாதம்டா.
அபத்தமான பேச்சு.
ஜவஹர் அலி, எனக்கு இன்னொரு விருந்தினர் இருக்காரு, நான் அவர்கிட்ட கேட்கணும்.
கேளுங்க கேளுங்க நெறியாளர்.
வெயிட் பண்ணுங்க வெயிட் பண்ணுங்க வெயிட் பண்ணுங்க.
அடுத்த ரவுண்ட்ல கூட நான் பேசல.
அடுத்த ரவுண்டு நீங்க பேசுங்க, வெயிட் பண்ணு.
இல்ல நெறியாளர் தம்பி ஒரு நிமிஷம் இருங்க தம்பி, ஒரு நிமிஷம் தம்பி, நான் பேசல.
இல்ல ஜவஹர் அலி, இல்ல இல்ல இருங்க, வெயிட் பண்ணுங்க. இருங்க ஜவஹர் அலி, நான் எல்லாருக்கும் பிரதிநிதித்துவம் கூட இருங்க, நான் அவர்கிட்ட போயிட்டு நான் வரேன், நீங்க பதில் சொல்லுங்க, வெயிட் பண்ணுங்க. திரு அருணன், நிறைவு பார்வை.
அதாவது உண்மையிலேயே எல்லாரும் கவலைப்பட வேண்டிய ஒரு அம்சம் அப்படித்தான் நம்ம பார்க்கிறோம்.
ம்
அப்கோர்ஸ் எதிர்கட்சி, பிரதான எதிர்கட்சி அவங்க பாணியில தான் அவங்க பேசுவாங்க.
ம்
தோழமை கட்சி நாங்க எங்க பாணியில தான் பேசுவோம்.
ம்
ஆகவே நாங்க அவரு எங்க பாணியில பேசுவோம் எதிர்பார்க்கல. அதே போல அவரு அவர் பாணியில நான் பேசுவேன், நாங்க பேசுவோம் எதிர்பார்க்க கூடாது.
ம்
ஒரு பாயிண்ட்.
ம்
ரெண்டாவது அம்சம், ஆனா எல்லாருக்கும் பாணி வித்தியாசமா இருக்கலாம், ஆனால் ஒரு பொது நோக்கு இருக்கணும்.
ம் ம்
அது தமிழ்நாட்டு மக்களுடைய நலத்தின் மீது, அவங்களுடைய உயிரின் மீது நமக்கு இருக்கக்கூடிய அந்த பற்று பாசம்.
ம் ம்
ஐயா மனுஷன் வந்து இந்த கள்ளச்சாராயம் சாப்பிட்டு சாகலாமா?
அப்படி என்றால் இது பற்றி எல்லாம் ஒரு விரிவான ஆய்வு தேவை.
ம்.
இப்போ ஒரு நபர் கமிஷன் போட்டிருக்காங்க.
ம்.
இப்ப பிரியன் கூட சொன்னாரு, எனக்கும் கூட நான் வெளிப்படையா சொல்றேன், இந்த கமிஷன் மீதெல்லாம் எனக்கு பெரிய நம்பிக்கை இல்லை.
ம். ம்.
சரி, அது கடந்த கால அனுபவம்னா இந்த கமிஷன் ஆவது என்னுடைய அன்பான வேண்டுகோள், நீங்கள் தயவு செய்து இந்த கள்ளச்சாராயம் விற்கப்படுவதற்கு மூல ஊட்டிலிருந்து வரணும்.
ம்.
மிக முக்கியமான பாயிண்ட் வந்து நம்முடைய பிரியன் தொட்டு காமிச்சாரு. மெத்தனால் எங்க இருந்தியா வருது? அரக்கோணத்துக்கு வந்தது என்பது புதுச்சேரியிலிருந்து வந்துச்சு. எனக்கு ஞாபகம் இருக்கு, அப்பெல்லாம் பேசணும். இப்ப கள்ளக்குறிச்சிக்கு எப்படி வந்துச்சு? எங்க இருந்து வந்துச்சு?
ம். ம்.
அது எப்படி உள்ள வந்துச்சு? அனுமதிச்சது யாரு?
ம்.
அப்ப இதெல்லாம் வந்து ஒரு அவங்க பாவம், அவங்கள பார்த்தாலும் ஏழை வாழைகளை தான் இருக்குங்க.
ம்.
அதுக்காக தான் நேரடியா இன்னைக்கு இந்த 50-40 பேருக்கு மேற்பட்ட சாவுக்கு காரணம் கைது செய்யப்பட்டிருக்க அந்த பேரெல்லாம் சொல்றீங்களே, அவங்க படங்கள்லாம் பார்த்தா அவங்களாங்க வந்து அவங்க வந்து கருவிகள்.
விளிம்பு நிலை மக்கள் தான். ம். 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 ம்.
ஏவுனது யாரு?
ம்.
இந்த விற்பனைக்கு மூல ஆதாரம் எது? ஆகவே அதை முதல்ல கண்டுபிடிக்கணும்.
ம்.
அதை கண்டுபிடிக்கிறதுக்கு ஆலோசனைகளை அந்த கமிஷன் கொடுக்கணும்.
ம்.
ரெண்டாவது, மக்களுக்கு ஏன் வந்து கள்ளச்சாராயத்துக்கிட்ட போறாங்க மக்கள் என்பது குறித்து நான் கொஞ்சம் அரசியலை தாண்டி ஒரே ஒரு நிமிஷம் பேச தயவு செய்து வேணுமில்ல, அரசியலை தாண்டி நம்ம யோசிக்கணும்.
சரி, சுருக்கமா. ம். ம். ம்.
நான் உண்மையிலே நேற்று இரவுல இருந்து எனக்கு போனேன், இந்த மாதிரி இந்த விஷயங்கள் பல வகையில வருதுன்னு வச்சுக்கோங்க.
ம்.
ஆனா எனக்கு என்ன யோசனைனா, ஏன் டாஸ்மாக் கடை இருக்கு, அப்பவும் கள்ளச்சாராயம் இருக்கே அப்படின்னு நமக்கு ஒரு பிரச்சனை வருது. அப்படி என்றால் டாஸ்மாக் கடையில போய் அந்த மதுவை வாங்கி, அது விலை ஜாஸ்தி, அதை வாங்கி குடிக்க முடியல. ஆனா குடி மீது ஒரு அந்த போதை மீது போதை வந்துருச்சு. அப்ப எதிர குறுக்கு வழி சீப்பா என்ன கிடைக்குது அதை வாங்கி, அதுல ரிஸ்க் இருக்கு. அவங்களுக்கு தெரியுங்க, தெரியாமலா? இப்ப அரக்கோணத்துல நடந்த சாவு பற்றி இந்த கள்ளக்குறிச்சியில இதை வாங்கி சாப்பிட்டவங்களுக்கு தெரியாதுன்னு, மரக்காணத்துல நடந்தது பற்றி இந்த கள்ளக்குறிச்சியில இருக்கிறவங்களுக்கு தெரியாதுன்னு நினைக்கிறீங்க.
மரக்காணம். ம். ம்.
ஆனா அந்த நேரத்துல அதெல்லாம் இல்ல. இப்ப எனக்கு போதை வேணும், என்கிட்ட இருக்கிற காசு இவ்வளவுதான், ஆகவே நான் அங்கதான் போய் வாங்குவேன். இந்த நிலைமை ஏன் உருவாகுது?
ம்.
இதை எப்படி தடுப்பது? மிக முக்கியம்.
ஓகே.
மூணாவது பாயிண்ட், நான் ஏற்கனவே சொன்னது போல இந்த போலீஸ் அதிகாரிகள், ரெவன்யூ அதிகாரிகளை கைது செய்து அவங்க மீது வழக்கு.
ம்.
இறுதியா ஒரே ஒரு பாயிண்ட், நீங்க உங்க படத்துல காப்பி இல்ல, ஒரே ஒரு பாயிண்ட், அரசியலை தாண்டி நம்முடைய திரைப்படங்கள் அதெல்லாம் மிக முக்கியமான, அவங்களுக்கெல்லாம் பொறுப்பு இல்லையா?
சுருக்கமா சுருக்கமா, நேரம். ம்.
இந்த கதாநாயகர்கள்லாம் வந்து வந்து இப்ப ஆறுதல்லாம் சொல்றாங்க, அது நல்லதுதான்.
ம்.
ஆனால் எம்ஜிஆர் மறந்துடாதீங்க. எம்ஜிஆர் ஒரு படத்துல கூட குடிச்சது போல நடிக்க மாட்டாரு. ஒரே ஒரு படத்துல ஒரு எம்ஜிஆர் குடிச்சிருவார், ஒளி விளக்கு படத்துல. இன்னொரு எம்ஜிஆர் வந்து அவரை கண்டிப்பார். இதுதான் ஐயா எம்ஜிஆர் உடைய சினிமா வாழ்வு. அப்படியா நீங்க எல்லாம் இருக்கீங்க நாயகர்களே? காட்சிக்கு சம்பந்தம் இல்லாம கூட குடிக்கிறாங்க. சாதாரண காட்சி கூட தேவையில்லை. ஆனால் 4 பேர் ஃப்ரெண்டுனாலே குடிச்சுக்கிட்டு தான் பேசுறாங்க. அவ்வளவு நான் சொல்லல, ஆக பெரும்பாலான திரைப்படங்கள்ல நான் கேட்கிறேன், கலைஞர்களே உங்களுக்கு பொறுப்பு இல்லையா?
அப்படி என்றால் திரைப்படங்களில் இந்த மது எதிர்ப்பு பிரச்சாரம் வேண்டுமா வேண்டாம்? அரசு செய்யணும். இந்த அரசு வந்து மது எதிர்ப்பு பிரச்சாரம் எங்க செய்தி எனக்கு தெரியல, செய்யணும்.
ம்
உடனடியா டாஸ்மாக் கடையை மூட முடியாது. ஏன்னா பக்கத்துல அவ்வளவு மாநிலங்கள் இருக்கு, உடனே புதுச்சேரிக்கு ஓடி போயிருவாங்க நம்ம ஆளுங்க.
ஓகே,
ஆனால் மது கூடாது என்கிற பிரச்சாரம் செய்யணும். அது கலைத்துறையினர் அவங்களுடைய ஒரு சமூக பொறுப்புணர்வு வேண்டும். அரசு அதில் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று நான் வலியுறுத்தி கேட்டுக்கொள்கிறேன்.
நன்றி.